Hi friends, இது BR Walks and Talks, நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனலிருந்து போடக்கூடிய எல்லா கதைகளும் நீங்கள் கேட்கணும் அப்படின்னா இந்த வீடியோ கீழேயே சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனலுக்கு போடக்கூடிய எல்லா வீடியோஸோட நோட்டிஃபிகேஷனும் ஃப்ரெஷ்ஷாக உங்களுக்கு வந்துடும். அது ஓப்பன் பண்ணி அதில் இருக்கக்கூடிய கதைகள் எல்லாமே நீங்கள் கேட்கலாம். எல்லாமே அற்புதமான கதைகள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். கேட்டுட்டு லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்க. இந்த வீடியோவில் கேட்கக்கூடிய கதை திரு vaikam mohamed bazeer அவர்கள் எழுதிய தந்தை விழுந்தபோது அப்படிங்கிற சிறுகதையை தான் கேட்க போறோம். ஸோ அந்த கதையை கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம YouTube channel BR Walks and Talksல இருக்கக்கூடிய நம்ம வாசகர்கள்ல இருக்கக்கூடிய இஸ்லாமிய நண்பர்கள் அனைவருக்குமே இன்றைய பொன்னான நாளான ரம்ஜான் தின இனிய நல்வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். அவங்களுக்கு மட்டும் இல்லை, நம்ம குரூப்ல இருக்கக்கூடிய நம்ம BR Walks and Talks YouTube channel சேர்ந்த சந்தாதாரர்கள், வியூவர்ஸ் எல்லாத்துக்குமே, சப்போர்ட்டர்ஸ் எல்லாருக்குமே நாம ரம்ஜான் தின நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். அதே நேரத்தில் அந்த ரம்ஜான் தினத்தை நம்ம கொண்டாடுறதுக்காக நம்ம சேனல் இருந்து 2 சிறுகதைகள் வரப்போகுது. அதுதான் வந்து ரம்ஜான் தின சிறப்பு சிறுகதைகளாக வரப்போகுது. அதுல இது வந்து இரண்டாவது கதை. கேட்கலாமா? என் வாப்பாவும் உம்மாவும் என்னை அடித்திருக்கிறார்கள். அவை அனைத்தும் நியாயமான காரணங்களுக்குத்தான். நான் தான் மூத்த மகன். மிகவும் செல்லமாக என்னை வளர்த்தார்கள். வாப்பாவுடன் தான் என்னை படுக்க செய்தார்கள். நான் போக்கிரியாக இருந்தேன். நிறைய சேட்டைகள் செய்வேன். தாயும் தந்தையும் கூறும் அறிவுரையை பொருட்படுத்தியதே இல்லை. அதற்காக என்னை தண்டித்தார்கள். எங்களை அடிப்பதற்காக நல்ல ஸ்பெஷல் பிரம்பை தயார் பண்ணி வைத்திருந்தார்கள். வாப்பா வீட்டிற்குள் நுழைந்தவுடன் முதலில் கேட்பது அவன் எங்க போயிருக்கிறான் என்பதைத்தான். விடுமுறை நாட்களில் நான் வீட்டில் தங்கி இருந்ததே இல்லை. நண்பர்களுடன் சேர்ந்து விளையாடுவதற்கோ ஆற்றில் குளிப்பதற்கோ போய்விடுவேன். பிள்ளைகளில் நல்லவர்களும் கெட்டவர்களும் இருப்பார்கள் அல்லவா? கெட்ட நண்பர்களுடன் சேராமல் வீட்டில் இருந்து கொண்டு படிக்க வேண்டும் என்று கூறுவார்கள். நான் எந்த சமயத்திலும் அதை செய்ததே இல்லை. என் பக்கம் தவறுகள் நிறைய இருந்தன. அவற்றுக்கெல்லாம் தண்டனைகள் கிடைக்கும். வாப்பா மரத்தடிகளை விற்றுவிட்டு வரும்போது எங்களுக்கென்று பொருட்கள் வாங்கி கொண்டு வருவார். பேனாக்கள், படங்கள், புத்தகங்கள், ஆடைகள், செருப்புகள், குடை, தொப்பி. வாப்பா ஒரு பெட்டி நல்ல வாசனை கொண்ட சுருட்டுகளை வாங்கி கொண்டு வந்து வைத்திருந்தார். அவற்றில் ஒன்றை நான் திருடி பற்ற வைத்து புகைத்து இருமி கண்களும் முகமும் சிவந்து போனேன். உம்மா பார்த்தாள், வாப்பா பார்த்தார். எனக்கு நல்ல அடி கிடைத்தது. அதில் எனக்கு எதிர்ப்பு தோன்றியது. வாப்பா புகைக்கிறார் அல்லவா, பிறகு நான் புகைத்தால் என்ன?
ஒவ்வொரு தண்டனைக்கும் உள்ள நியாய அநியாயங்களை பற்றி நான் சிந்தித்தேன். கிணற்றில் இருந்து நீரை எடுத்து தூரத்தில் இருக்கும் இன்னொரு பெரிய பாத்திரத்தில் ஊற்றித்தான் நான் குளிப்பேன். ஆறு மிகவும் அருகிலேயே இருந்தாலும் நேரமில்லாமை அதுதான். அப்போது நான் வைக்கம் ஆங்கில உயர்நிலைப் பள்ளியில் முதல் ஃபாரத்திலோ இரண்டாவது ஃபாரத்திலோ படித்துக் கொண்டிருந்தேன். நான் தான் சொன்னேனே, 4-5 மைல்கள் நடந்தே செல்ல வேண்டும் பள்ளிக்கு. இப்போது இருப்பதைப் போல ஒவ்வொரு வீடுகளுக்கு முன்னாலும் உயர்நிலைப் பள்ளிகள் இல்லை, கார்கள் இல்லை, பேருந்துகள் இல்லை. 8 மணி ஆனாலும் நான் எழுந்திருப்பதில்லை. உம்மா நீரை தெளித்து என்னை எழச் செய்வாள். பிறகு ஒரு பரபரப்பில் வேகத்தில் எல்லாவற்றையும் செய்ய வேண்டும். பற்களை தேய்த்து குளித்து எதையாவது எடுத்து போட்டு வாரி தின்று புத்தகங்களுடன் பள்ளிக்கூடத்திற்கு 5 மைல்கள் ஓட வேண்டும். வாப்பா சுத்தத்திலும் தோற்றத்திலும் கராராக இருப்பவர். தினமும் காலையில் குளிக்க வேண்டும் என்ற சட்டம் இருந்தது. அன்றொரு நாள் நான் பற்களை தேய்த்து விட்டு குளிப்பதற்காக கிணற்றில் இருந்து நீரை இறைத்துக் கொண்டிருந்தேன். கயிறு அறுந்து பாத்திரம் கிணற்றுக்குள் விழுந்துவிட்டது. நான் ஒரு ஏணியை கொண்டு சென்று கிணற்றில் இறங்கி மூழ்கினேன். 2-3 முறை மூழ்கிய பிறகே பாத்திரம் எனக்கு கிடைத்தது. பாத்திரத்தை எடுத்துவிட்டு நான் கிணற்றிலேயே குளித்துவிட்டு வேட்டியை பிழிந்து தலையை துவட்டி பாத்திரத்துடன் ஏறி வந்தபோது மேலே வாப்பா கோபத்துடன் நின்று கொண்டிருந்தார். குடிப்பதற்கு பயன்படுத்தும் கிணற்றில் குளித்ததற்காக வாப்பா என்னை அடித்தார். கிணற்றில் ஏற்கனவே நான் 2-3 முறை மூழ்கினேன். அத்துடன் மேலும் 2-3 முறை மூழ்கியதற்கு அடி. நியாயம்தானா? மறுநாள் சனிக்கிழமை. வீட்டிலிருந்து சுமார் 1 மைல் தூரத்தில் எங்களுடைய வயல் இருந்தது. வரப்புகள் புதிதாக உண்டாக்கப்பட்டிருந்தன. நீருக்கு மேலே நெற்கதிர்கள் பச்சை பட்டு விரித்தது போல உயர்ந்து நின்று கொண்டிருந்தன. அவற்றையெல்லாம் கண்ணன் புலையனுடன் சேர்ந்து நாங்கள் பார்த்தோம். கண்ணன் புலையனிடம் ஒரு கருப்பு நிற வேட்டி மட்டுமே இருந்தது. அவனுக்கு எத்தனை வயதுகள் ஆகியிருக்கும் என்று யாருக்கும் தெரியாது. பற்கள் எதுவும் போகவில்லை, முடியும் நரைக்கவில்லை. வாப்பாவை எடுத்து வளர்த்த மனிதன் அவன். என்னையும் நியாயமான விதத்தில் கண்ணன் புலையனும் என்னை திட்டுவதுண்டு. கண்ணன் புலையனுக்கு என்னுடைய வீட்டில் பெரிய அதிகாரம் இருந்தது. நாங்கள் பயிர்கள் அனைத்தையும் பார்த்து முடித்த போது நேரம் மாலை ஆகிவிட்டது. கண்ணன் புலையனின் வீட்டிலிருந்து ஒரு கட்டு பந்தம் வாங்கி எரியவிட்டு வீசிக்கொண்டே நான் வரப்பில் முன்னால் நடந்தேன். உறுதியில்லாத வரப்பு. வாப்பா வெள்ளை வேட்டியும் சட்டையும் அணிந்திருந்தார். மடித்து தேய்க்கப்பட்ட வெள்ளை தொப்பி தலையில். நாங்கள் அப்படியே பேலன்ஸ் பண்ணிக்கொண்டு நடந்து போகும்போது ஒரு விபத்து உண்டானது. அதோ கிடக்கிறார் வாப்பா, கால் வழுக்கி சேற்றில்.
வாப்பாவின் அந்த கிடப்பை பார்த்து எனக்கு சிரிப்பு வந்துவிட்டது. நான் பந்தத்தை எரிய வைத்துக் கொண்டே சிரித்தேன். நிறுத்தாமல் சிரித்தேன். வாப்பா தானே எழுந்தார். சட்டையும் வேட்டியும் தொப்பியும் சேற்றுக்குள் புதைந்திருந்தன. நாங்கள் நேர் வழியில் செல்லவில்லை. வழியில் யாராவது பார்த்துவிட்டால்? குறுக்கு வழிகளின் மூலம் நாங்கள் வீட்டுக்கு சென்றோம். குளியலும் தொழுகையும் முடிந்து வாப்பா என்னை தூணில் பிடித்து கட்டி வைத்து 12 அடிகளை தந்துவிட்டு சொன்னார், சிரிடா, இப்ப சிரிடா. தந்தை விழுந்தபோது சிறுகதை முற்றும்.